நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 30.
வணக்கம். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் சமத்துவ பொங்கல் விழா. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் அலுவலக வளாகத்தில் தமிழர்களின் பாரம்பரியத்துடன் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. தமிழர்களின் திருநாளை முன்னிட்டு உலகம் முழுவதும் தமிழர்களின் முறைப்படி பொங்கல் வைத்து கொண்டாடப்படும் நிலையில் 2026 பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஜாதி மதங்களை கடந்து தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஒன்றிய அலுவலக வளாகத்தில் ஒன்றிய சேர்மன் எம் திவ்யா மணிகண்டன் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஆலங்குளம் ஒன்றிய சேர்மன் எம் திவ்யா மணிகண்டன் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து விழாவை தொடங்கி வைத்தார். அதனை அடுத்து தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலர் அலீஸ் தாயம்மாள், ஒன்றிய பொறியாளர் உமாதேவி ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். கீழக்கலங்கல் பஞ்சாயத்து தலைவர் சந்திரசேகர் விளையாட்டுப் போட்டியினை தொகுத்து வழங்கினார். ஆலங்குளம் காவல் ஆய்வாளர் ஆடிவேல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொங்கல் விழா விளையாட்டுப் போட்டியினை தொடங்கி வைத்து பேசினார். விழாவில் பானை உடைத்தல், ஓட்டப்பந்தயம், முறுக்கு கடித்தல், கயிறு இழுத்தல் என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டியில் ஆர்வத்துடன் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆலங்குளம் ஒன்றிய சேர்மன் ஏற்பாட்டில் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. விழாவில் ஆலங்குளம் ஒன்றிய கவுன்சிலர் முரளிராஜா, மலர்கொடி கோட்டைசாமி, பஞ்சாயத்து தலைவர் சுப்பிரமணியன், ஜெயராணி குமார் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர், ஊராட்சி ஒன்றிய அலுவலக பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், காவல்துறையினர் உட்பட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நியூஸ் 30 செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.
பொங்குங்கடா, வாழுங்கடா, பசுமையோட நாளும் வாழுங்கடா. பாருங்கடா, பாருங்கடி, பொங்கல் நாள் பொண்ணு நாளுங்கடி. ஆடுங்கடா, பாடுங்கடி, ஊரே ஒன்னா பொங்குங்கடி.
ஆடுங்கடா, ஓடுங்கடி, பொங்கலா பொங்கடி, பொங்கலா பொங்கடி, பொங்கல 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 பொங்கல.
பாடுங்கடா, பாருங்கடி, பாடுங்கடா, பாடுங்கடா, பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கடி, பொங்கல் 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 பொங்கல். பொங்குங்கடா, வாழுங்கடா, பசுமையோட நாளும் வாழுங்கடா. பாருங்கடா, பாருங்கடி, பொங்கல் நாள் பொண்ணு நாளுங்கடி. ஆடுங்கடா, பாடுங்கடி, ஊரே ஒன்னா பொங்குங்கடி.
ஆடுங்கடா, ஓடுங்கடி, பொங்கலா பொங்கடி, பொங்கலா பொங்கடி, பொங்கல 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 பொங்கல.
பாடுங்கடா, பாடுங்கடி. பாடுங்கடா, பாடுங்கடா, பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.